ஒரு ஜனநாயக யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஜனநாயக பாதுகாவலர் மக்களின் மனசாட்சி தான் புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் அரசாட்சி தமிழ்நாடே எதிர்நோக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிறோம் சட்டமன்ற பொது தேர்தலுக்காக அமைக்கப்பட்டுள்ள கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா சாப்பிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகிறது மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் திரு ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து மக்கள் துணையோடு அகற்றிட வேண்டும் என்பதே நமது லட்சியமாகும் குடும்ப ஆதிக்கத்துடைய காலம் கணிந்து வந்திருக்கிறது காலம் தந்த கொடைதான் இதோ அமர்ந்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் மன்னாதி மன்னன் மக்கள் துலகம் செம்மல் பாரத் ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் தரணியிலே தமிழகம் தலைநிபந்து தன்னையே தந்திட்ட உலசாமி இதய தெய்வம் புரட்சி அம்மா அவர்களின் அரளாசியோடு இந்தியாவே உற்று நோக்குகின்ற வகையிலே சீரோடும் சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் புதிய எழுச்சியோடும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க மிக்க பொதுக்குழுவில் நம் அம்மா நமக்கு தந்திட்ட அரிமா நம் புரட்சி தலைவர் நமக்கு தந்திட்ட புரட்சி தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச்செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களின் பாதம் படிந்து வணங்கி அனைத்து தலைமை கழக பெருமை மிகு நிர்வாகிகளையும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு ஒரு சாமானிய தொண்டர் இந்த நாட்டை ஆள முடியுமா என்று எழுப்பிய கேள்விகளுக்கு இருவரும் தெய்வங்களுடைய அருள் தமிழ்நாட்டு மக்களுடைய ஆசியோடும் உங்களின் பேராதரவோடும் நான்கரை ஆண்டு காலம் எதிர்ப்புகளுக்கும் துரோகங்களுக்கும் மத்தியிலே சிங்கமாக எதிரிகளுக்கு சிம்ம சொப்படமாக அம்மாவின் பொற்கால ஆட்சியை நடத்தி காட்டி நலத்திட்ட நாயகராக இன்றைக்கு மக்களுடைய இந்தியாவே வியக்கின்ற வகையிலே நாடு போட்டுகிற நல்லாட்சியை நடத்தி காட்டிய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த சர்வாதிகாரத்தை எதிர்த்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற எழுச்சி பயணத்தை வெற்றி பயணமாக தமிழக அரசியலே வியக்கின்ற வரலாறு படைக்கின்ற வகையில் இதுவரை சட்டமன்ற தொகுதிகளிலே ஒரு கோடி மக்களை நேரிலே சந்தித்த தமிழகத்தினுடைய ஒரே நம்பிக்கை இந்த நாட்டு மக்களுடைய உரிமை நிலைநாட்டிட இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் எம்ஜிஆர் வழியிலே அம்மாவின் வழியிலே தன்னை அர்ப்பணித்துட்டு அயராது உழைத்து புதிய சகாப்தத்தை உருவாக்கி திறந்தோறும் திறந்தோறும் ஆட்சியாளர்களுடைய அடக்குமுறைக்கும் ஆட்சியாளர்களுடைய சர்வாதிகாரத்திற்கு எதிராக ஒரு ஜனநாயக யுத்தத்தை அதிகார யுத்தத்திற்கு மத்தியிலே ஒரு ஜனநாயக யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஜனநாயக பாதுகாவலர் எளியவர் பண்பாளர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஏழை எளியோர்களை கரை சேர்ப்பதற்காக கடவுள் நமக்கு தந்திட்ட கருணையின் வடிவம் காலத்தின் கொடையாக கள்ளம் வெள்ளை உள்ளம் கொண்ட அன்பின் அடையாளம் கலங்கி நின்ற அந்த விவசாயிகளை முதலமைச்சர் வருவதற்கு முன்பாகவே களத்திலே சந்தித்து விவசாயிகளின் துடைத்த கருணையின் வடிவம் கலைஞரை விளக்கு தெய்வ உள்ளம் கொண்ட சமகர்மத்தின் அடையாளம் நாம் அனைவரும் போற்றி பாதுகாக்க வேண்டிய அரசியல் பொக்கிசம் புரட்சி தமிழையா எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலர்ந்திட மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதிட இந்த நேரத்திலே சூழ்நிலை ஏற்று இங்கே எழுச்சியோடு எல்லோரும் இருக்கிறோம் இதே பொதுக்குழு இதே நம்பிக்கையோடு இதே எழுச்சியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகிற அந்த பொதுக்குழு நாம் அனைவரும் பங்கேற்போம் ஆனால் பொதுக்குழுவுக்கும் பொதுக்குழுவுக்கும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இந்த பொதுக்குழுவில் அவர் பங்கேற்கிற அந்த வரலாற்று மக்கள் சேவையாற்றுகிற அந்த வாய்ப்பை நாம் பெற்று தருகிற அந்த களத்திலே நீங்கள் நிற்கிறீர்கள் ஊழம் பார்க்காமல் இரவுகள் பார்க்காமல் நம்முடைய அரசின் எதிரிகளில் இட்டுக்கட்டி பேசுகிற அவதூறுகளையும் பொய்களையும் புரட்டுகளையும் புரளிகளையும் வதந்திகளையும் புறந்தள்ளுவோம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையில கள நிலவரத்தை கழகத்திற்கு சாதகமாக்குவோம் வெற்றிவாகை சூடுவோம் மக்களின் மனசாட்சி தான் புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் அரசாட்சி என்கிற வகையிலே சூழ்நிலைத்து இங்கு தீர்மானங்களை நான் வாசிக்கின்றேன் அதை கடவுளை எழுப்பி நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு தீர்மானம் ஒன்று பொது எதிரியை வீழ்த்த ஒத்த கருத்துடைய கட்சிகள் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஒன்றிணைந்து மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடன் வெற்றி கூட்டணி அமைத்ததற்கு ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற கழக செயற்குழு கூட்டத்தில் அங்கீகாரம் அளித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு இப்பொதுக்குழு முழு மனதோடு ஒப்புதல் அளிக்கிறது தமிழ்நாட்டில் நிலவி வரும் அரசியல் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பொது எதிரியை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றிணைவது அவசியமாகிறது மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் திரு ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசை ஆட்சி அதிகாரத்திலிருந்து மக்கள் துணையோடு அகற்றிட வேண்டும் என்பதே நமது லட்சியமாகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற பொது தேர்தலில் திமுகவை தோற்கடிக்கவும் திமுகவை பொது எதிரியாக பாவிக்கவும் மனநிலையில் உள்ள அரசியல் கட்சிகளை ஒருங்கிணைத்து போலி திராவிட திமுக கட்சிக்கு எதிரான மனநிலையில் உள்ளவர்களின் எதிர்ப்பு வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் இருக்கவும் தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கும் ராஜதந்திரத்தோடு வெற்றிகரமான தேர்தல் வியூகம் வகுத்து அனைத்து அண்ணா தாவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையின் மத்தியில் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியை முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் அமைத்துள்ளார் வெற்றி கூட்டணியாக திகழும் இக்கூட்டணியை அங்கீகரித்து கடந்த ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற கழக செயற்குழு கூட்டத்தில் பதினான்காவது தீர்மானமாக அனைத்து செயற்குழு உறுப்பினர்களின் ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டது மேலும் பல அரசியல் கட்சிகள் கழக கூட்டணியில் இணைய பிரகாசமான வாய்ப்புள்ள நிலையில் கழக செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட இத்தீர்மானத்திற்கு கழக பொதுக்குழுவின் ஒப்புதலை பெற வேண்டியது அவசியம் அதன் அடிப்படையிலே ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கழக செயற்குழுவில் நிறைவேற்ற மேற்படி தீர்மானத்திற்கு இப்பொதுக்குழு முழு மனதுடன் ஆதரவு தெரிவித்து ஒப்புதல் அளிக்கிறது முன்மொழிபவர்கள் கழக அவைத்தலைவர் தமிழ்நாடு முன்னாள் தலைவர் அவர்கள் கழகத்துடைய அமைப்பு செயலாளர் தர்மபுரி மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி அன்பழகன் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் வி வி ராஜன் செல்லப்பா அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் இசை கி அவர்கள் கே ஆர் அர்ஜுனன் அவர்கள் ராயபுரம் மனோ அவர்கள் எம் பரஞ்சோதி அவர்கள் விருகை ரவி அவர்கள் எல் ஜெயசுதா அவர்கள் கிருஷ்ணமுரளி அவர்கள் துறை ஞானம் அவர்கள் ஜவஹர் அலி அவர்கள் வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் என் இரண்டு வருகின்ற தமிழ்நாடு சட்டமன்ற பொது தேர்தலை ஒற்றி அமைக்கப்பட்டுள்ள கூட்டணிக்கு அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகிறது கழகத்தின் தலைமையிலான கூட்டணி இடம்பெறும் கட்சிகள் குறித்து முடிவெடுக்கும் முழு அதிகாரத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு இப்பொதுக்குழு ஏகமனதாக வழங்குகிறார் தமிழ்நாடு எதிர்நோக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிறோம் சட்டமன்ற பொது தேர்தலுக்காக அமைக்கப்பட்டுள்ள கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகிறது கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேசிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்கும் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையை ஏற்றுக்கொண்டுள்ளார் இந்த கூட்டணியில் ஒரே நோக்கம் மக்கள் விரோத ஆட்சியான விடியா திமுக ஆட்சியை தேர்தலிலே வீழ்த்துவதுதான் அந்த இலக்கை நோக்கி பயணிப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள கூட்டணியில் ஏற்கனவே சில அரசியல் கட்சிகள் தொடர்கின்றன ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் எதிர்கால நலன் கருதி அரசியலில் பொது எதிரியான திமுகவை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடையவர்கள் திமுக ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற மனநிலையில் உள்ள மேலும் சில கட்சிகள் இந்த கூட்டணியில் இணைகிற வாய்ப்பு இருக்கிறது அப்படி கூட்டணியில் இடம்பெறுகிற கட்சிகள் கூட்டணியின் நோக்கத்தை புரிந்து கொள்பவர்களாகும் கூட்டணியின் தலைமையை ஏற்றுக்கொள்பவர்களாகவும் கூட்டணியின் நோக்கத்தை நிறைவேற்ற முழு மனதோடு ஒத்துழைப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கூட்டணியில் யாரை இணைப்பது என்பதை முடிவெடுக்கும் முழு அதிகாரத்தை அனைத்து இந்திய அண்ணாட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு இப்பொதுக்குழு ஏகமனதாக வழங்குகிறார் முன்மொழிபவர்கள் கழக துணை பொதுச் செயலாளர் தற்காலிகத்தினுடைய கழக அவைத்தலைவர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி முன்சாமி என்ற அவர்களும் கழக அமைப்பு செயலாளர் திருவாரூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஆர் காமராஜ் அவர்களும் கழக அமைப்பு செயலாளர் வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் வாரிய தலைவர் அண்ணன் பாலகந்தா அவர்களும் கழக அமைப்பு செயலாளர் கடலூர் தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அடைத்துறையர் மண்ட துணை செயலாளர் சொலத்தூர் ராஜேந்திரன் அவர்களும் திருப்பூர் சிவசாமி அவர்களும் துறை செந்தில் அவர்களும் கே பி கந்தன் அவர்களும் கே ஏ பாண்டியன் அவர்களும் குமார் அவர்களும் செல்வ மோகன் தாஸ் பாண்டியன் அவர்களும் இளவரசன் அவர்களும் திருமதி சசிரேகா அவர்களும் வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் தீர்மானம் மூன்று தென்னிந்தியாவின் மான்சஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவையிலும் தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் மதுரையிலும் மாண்புமிகு அம்மாவுடைய அறிவிப்பின்படி மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அளிக்க வேண்டும் என்று இது குழு கோரிக்கை வைக்கிறது மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்ட ஒப்புதலை முறையாக சரியாக போதிய புள்ளி விவரங்களோடு அனுப்பாத விடியா திமுக அரசின் நிர்வாக திறமையற்ற போக்குக்கு கண்டனம் சேலம் கோவை மதுரை ஆகிய மாநகரங்களில் பஸ் போர்ட் அமைக்க வலியுறுத்தல் முன்மொழிபவர்கள் கழக பொருளாளர் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் நாகப்பட்டினம் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஓ எஸ் மணியன் அவர்கள் கழக இலக்கிய செயலாளர் கழக செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் முனைவர் வைகை செல்வன் கழக மகளிர் அணி செயலாளர் திருமதி கீர்த்திகா முனியசாமி திரு எம் புத்திசந்திரன் அவர்கள் அண்ணன் எம் சி சம்பத் அவர்கள் அண்ணன் சோமசுந்தரம் அவர்கள் அண்ணன் எஸ் வி சண்முகநாதன் அவர்கள் காந்தி அவர்கள் இளமை தமிழ்ச்செல்வன் அவர்கள் கோவி காளிதாஸ் அவர்கள் குறளார் கோபிநாதன் அவர்கள் வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் தீர்மானம் ஒவ்வொரு ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் போது தொடர் மலை கனமழை பேரிடர்கள் இயற்கை பேரிடரை பாதுகாப்பாக எதிர்கொள்ளும் மக்களை பாதுகாப்பதும் தொடர்ந்து தோல்வியடைந்து வருகின்ற ஸ்டாலின் திமுக அரசு முன் மொழிபவர்கள் கழக துணை பொதுச் செயலாளர் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் நத்தம் ராவ் விஸ்வநாதன் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் கழக செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் திருமதி எஸ் கோகிலிந்திரா அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பு முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஏ கே செல்வராஜ் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் முகூர் என் சுப்பிரமணியம் அவர்கள் அண்ணன் மருதுராஜ் அவர்கள் ஐ மகேந்திரன் அவர்கள் தாமரை எஸ் ராஜேந்திரன் அவர்கள் அருள்மொழி தேவன் அவர்கள் திருக்கலங்குன்றம் எஸ் ஆர்முக அவர்கள் ஜெயசுதரன் அவர்கள் திரைப்பட இயக்குனர் நடிகர் எஸ் ரவி மரியா அவர்கள் அண்ணாதுரை அவர்கள் மொழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் ஐந்து ஜனநாயகத்திற்கு தேர்தல் ஒரு பொன் மகுடமாகும் மக்களாட்சி தத்துவதற்கு ஆதாரமாக விளங்குவது மக்களின் வாக்குரிமையாகும் அத்தகைய வாக்குரிமையை நிலைநிறுத்தும் வாக்குப்பதிவு முறையாகவும் சரியாகவும் திகழ வேண்டும் என்பதிலே சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணி எஸ்ஐஆர் ஆர் கழகம் வரவேற்கிறது முறைகேடான வாக்காளர் பட்டியல் மற்றும் தில்லுமுள்ளுகளை நீக்கி தகுதியான வாக்காளர்களை கொண்ட வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்று தீர்மானம் ஐந்து முன்மொழிபவர்கள் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கழக செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் சி பொன்னையன் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் கரூர் எம் சின்னசாமி அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் முனைவர் வேலுசாமி அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் மத்திய இணையமைச்சர் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் பி ஜி ராஜேந்திரன் அவர்கள் திருவேற்காடு சீனிவாசன் அவர்கள் ராஜேந்திரன் அவர்கள் அவர்கள் ரா குமரகுரு அன்பழகன் அவர்கள் சேகர் அவர்கள் அப்சரா ரெட்டி அவர்கள் வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் தீர்மானம் ஆறு விவசாயிகள் விளைவித்த நெல்லை உரிய காலத்திலே கொள்முதல் செய்து விவசாயிகளை பாதுகாக்கவும் நெல்லின் ஈர பதத்தை பதினேழு சதவீதத்தில் இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்துவதற்கு மத்திய அரசின் ஆணையை பெற்று நெல் கொள்முதலை வழிவகை செய்து விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்று விடியா திமுக அரசை இப்பொதுக்குழு கேட்டுக் கொள்கிறார் தஞ்சை திறனைக்கு துரோகம் இழைத்து தானும் டெல்டா காரன் என்று தப்பட்டம் அடித்து வேருக்கு வெந்நீரையும் விவசாயிகளுக்கு கண்ணீரையும் தொடர்ந்து தந்து வரும் ஸ்டாலினுக்கு கண்டனம் முன்மொழிபவர்கள் கழக கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் டாக்டர் மு தம்பிதரை அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஜி பாஸ்கர் அண்ணன் திருத்தணி ஆரியவர்கள் அவர்கள் ஐ எஸ் இன்பதுரை அவர்கள் சுரணி பல்ராமன் அவர்கள் அசோக் குமார் அவர்கள் பாரதி மோகன் அவர்கள் ஓமலிங்கம் அவர்கள் திருமதி கௌதமி அவர்கள் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் வழிமொழிபவர்கள் மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் ஏழு அந்நிய முதலீட்டில் ஆமை வேகம் குறையும் முதலீடுகள் இடம் பெயரும் தொழில் நிறுவனங்கள் தமிழக எட்டாக்கணியான வேலை வாய்ப்புகள் தமிழக மக்களை தொடர்ந்து ஏமாற்றி பொய் புரட்டு போலி புள்ளி விவரங்களை அள்ளி வீசும் பொம்மை முதலமைச்சருக்கு கண்டனம் முன்மொழிபவர்கள் கழக அமைப்பு செயலாளர் நாமக்கல் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் தங்கமணி அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் கழக வழக்கறிஞர் பிரிவு தலைவர் வி சேதுராமன் அவர்கள் கழக வர்த்தக அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன் அவர்கள் வாலாஜாபாத் கணேசன் அவர்கள் அப்துல் ரஹீம் அவர்கள் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் அலெக்சாண்டர் அவர்கள் ரத்னசாமி அவர்கள் டாக்டர் அம்ரோஸ் வில்சன் அவர்கள் வெங்கடாசலம் அவர்கள் கலைமாமணி சொல்லின் செல்வர் ஆவடிக்குமார் அவர்கள் வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டுகளாக வயதான பெண்கள் வரை அனைத்து தரப்பு பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்து வருவது வேதனை அளிக்கக்கூடிய நிகழ்வாகும் காவல்துறையை கையில வைத்திருக்கும் பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலினின் நிர்வாக திறனற்ற போக்கிற்கு கண்டனம் முன்மொழிபவர்கள் கழக தலைமை நிலைய செயலாளர் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் கழக புரட்சி தலைமை பேரவை செயலாளர் சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் அண்ணன் கமலச்செண்ணன் அவர்கள் தாமோதரன் அவர்கள் ஆசிமணி அவர்கள் ராஜ் சத்யன் அவர்கள் மாதவர மூர்த்தி அவர்கள் ஏ கே எஸ் எம் பாலவர்கள் சேகர் அவர்கள் பாண்டியன் அவர்கள் தோப்பு அசோகன் அவர்கள் டாக்டர் ஜெமீலா அவர்கள் வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் மக்களால் நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் ஆபிரகாம் லிங்கன் ஆனால் இந்த தாய் தமிழ்நாட்டிலே ஒரு குடும்பம் ஆதிக்கம் செலுத்தி குடும்ப ஆட்சியிலே தமிழ்நாட்டிற்கு நான்கு முதலமைச்சர்கள் ஆட்சி செலுத்துகின்ற ஜனாயக படுகொலை தினந்தோறும் தினந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆனால் இங்கே இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் கண்ணை மூடி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே மக்கள் வேறு எதை விரும்புகிறார்களோ இல்லையோ சுதந்திரத்தை விரும்புவார்கள் நம்முடைய ஒவ்வொருடைய சுதந்திரத்தையும் உறுதி செய்வதற்காக எப்படி இன்றைக்கு தரணியிலே தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிற தாய் தமிழ்நாட்டினுடைய ஒரே நம்பிக்கை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஹிட்லர் சர்வாதிகாரர்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்திற்குள்ளாக அவர்களுடைய அரசாட்சி அவர்களுடைய மக்களாலே தூக்கி எறியப்பட்டிருக்கிறது அப்படித்தான் இந்த தமிழ்நாட்டிலே குடும்ப ஆதிக்கத்துடைய கொடுபோர் ஆட்சியை தூக்கி எறிவதற்கு காலம் கணிந்து வந்திருக்கிறது காலம் தந்த கொடைதான் இதோ அமர்ந்திருக்கிற புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆகவே இந்த வரலாற்று சிறப்பு மிக்க பொதுக்குழுவில சாமானிய தொண்டரான என்னையும் இங்கே ஒன்று முதல் எட்டு தீர்மானங்களை வாசிப்பதற்கு வரலாற்று வாய்ப்பினை தாய் அன்போடு தெய்வ அன்போடு வழங்கியிருக்கிற நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் பாதங்களிலே தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியுடைய பாதங்களிலே உங்களுக்கும் பாதங்களை வழங்கி இந்த தமிழ்நாட்டினுடைய மனசாட்சி இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய மனசாட்சி எட்டரை கோடி தமிழ் மக்களுடைய மனசாட்சி ஆறரை கோடி வாக்காளருடைய மனசாட்சி எடப்பாடியார் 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 என்கிற அரசாட்சி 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 என்று சொல்லி அதனால்தான் உண்மையை புரிந்து கொண்ட உளவுத்துறை மூலமாக உண்மையை புரிந்து கொண்ட ஸ்டாலின் ரெண்டரை கோடி வாக்குகள் பெற்றால் போதும் என்று சொல்லியிருக்கிறார் அவருடைய கட்சி கூட்டத்தில் பேசியிருக்கிறார் இதோ எட்டரை கோடி தமிழர்களும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பின்னால் அணிவகுப்பதற்கு இந்த பொதுக்குழுவே சாட்சி என்று சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க நாளை நமதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க